அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம வீட்டுக்கு தேவைப்படுகின்ற ஒரு அற்புதமான பதிவுங்க. நம்முடைய வாழ்க்கையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏந்திரிச்சு விளக்கு ஏற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த மார்கழி மாதமாக இருக்கட்டும், இல்லை வேறு மாதத்துலையாக இருக்கட்டும், நிறைய பேர் நம்ம பரிகாரங்களுக்காக காலையில் ஏந்திரிச்சு இப்படி தீபம் ஏற்றுவோம். ஆனால் சிலருக்கு ஒரு வருத்தம் இருக்கலாம், இப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் காலையில் ஏந்திரிக்க முடியல, வீட்டு சூழல், இல்லாட்டி நைட் ஷிஃப்ட் போயிட்டு வர்றது, இல்லை சின்ன குழந்தைங்க இருக்கிறது, முடியாமல் போகிறது, இப்படி பற்பல காரணத்தினால காலையில் ஏந்திரிக்க முடியாது. அப்படி ஏந்திரிக்க முடியலையேன்னு சொல்லிட்டு நீங்கள் கவலையே பட வேணாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு இணையான பலன் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மணி நேரம் டெய்லி அந்த ஒரு மணி நேரத்தில் நம்ம வீட்டில் நீங்கள் தீபங்கள் ஏற்றுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றுனா என்னெல்லாம் பலன்கள் கிடைக்குமோ அதற்கு இணையான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட நேரம் எப்போ, அந்த நேரத்தில் நம்ம என்னெல்லாம் வழிபாடுகள் செய்யணுங்கிற அற்புதமான விளக்கம் தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். நிறைய பேருடைய வாழ்க்கையில் இந்த அதிகாலை நேரத்தில் எழுந்திருக்கிறது, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சு நம்மளை குளித்து பூஜைகள் பண்ணுறது, யோகா பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, இது மாதிரியான நிறைய விஷயத்தில் ஈடுபடுவாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன வழிபாடுகள் பண்ணி நம்ம வேண்டி கேட்டாலும் நமக்கு நிச்சயமாக நடக்குங்கிறது தான் ஐதீகம். அப்படி எல்லாராலையுமே காலையில் ஏந்திரிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாத காரியம்தாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் குடும்ப சூழல் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் ஏந்திரிச்ச அந்த அதிர்ஷ்டமான பலன்கள் நமக்கும் கிடைப்பதற்கு நம்ம வந்து நம்முடைய வீட்டில் வந்து டெய்லி வரக்கூடிய இந்த ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மணி நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டாலே போதும். ஏன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து விளக்கேற்றி வழிபட்டால் குடும்பத்துக்கு செல்வங்கள் பெருகும், நினச்சதெல்லாம் நடக்கும். ஏன்னா இந்த விளக்கு ஏற்றுறவங்களுக்கு வந்து அந்த தேவர்களுடைய ஆசீர்வாதம், முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் அந்த தெய்வத்துடைய அருள் வந்து கிடைப்பதாக தான் ஐதீகம் இருக்குது. அப்படி அதே மாதிரி நமக்கு வந்து நல்ல இணையான ஒரு பலன்கள் கிடைக்கணும், குடும்பத்தில் நல்ல செல்வங்கள் பெருகணும், நினச்ச காரியங்களை எல்லாம் நமக்கு நடக்கிறதுக்கு இந்த சக்தி வாய்ந்த ஒரு மணி நேரம், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு இணையாக இருக்கக்கூடிய நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா சூரியன் மறையக்கூடிய நேரமாக இருக்கக்கூடிய சந்தியா காலம்தான். கிட்டத்தட்ட இந்த சந்தியா காலமும் பிரம்ம முகூர்த்தத்துக்கு இணையானது தான். மாலை நேரத்தில் மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நேரம். இதில் இந்த கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு மணி நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி, இந்த ஒரு மணி நேரம் தாங்க ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நேரம் இது. பிரம்ம முகூர்த்தத்துக்கு இணையான ஒரு சந்தியா காலம். இந்த நேரத்தில் நம்ம விளக்கு ஏற்றினா நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அதுவும் டெய்லி ஒரு அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே இந்த பதிவு நம்ம நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ, நீங்கள் இது வரைக்கும் இதை உங்கள் உங்கள் வீட்டில் வந்து நம்ம ஃபாலோ பண்ணல, நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் எப்பயுமே சிலர் வீடுகளில் ஆறு மணிக்கு மேலே விளக்கேற்றுற பழக்கங்கள் இருக்குது. அப்படி இருக்கவங்களுக்கு சிலர் தெரியாமல் இந்த தவறு பண்ணுவாங்க. ஆனால் இந்த சந்தியா கால நேரத்தில் நீங்கள் உங்களுடைய வீடுகளில் நம்ம சாஸ்திர பிரகாரம் தீபங்கள் ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக நமக்கு வந்து உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, இல்லை கொஞ்சம் கஷ்டங்களாக இருக்குது, வீட்டில் கொஞ்சம் முன்னேற்றங்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுடைய வாழ்க்கை கூட நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும், நல்ல ஒரு செல்வ வளம் கிட்டும், நம்ம வேண்ட விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதற்கு காரணமே இந்த சூக்ஷ்மமான ஒரு மணி நேரம் தாங்க. அதற்காக அஞ்சு மணிக்கெலாம் நம்ம ஏற்றணும்னு கூட கட்டாயம் கிடையாது. ஒரு அஞ்சரை மணிலேருந்து ஒரு ஆறு மணிக்குள்ளே அந்த ஒரு நேரத்துலையாச்சும் நம்ம ஒரு தீபங்கள் ஏற்றி நம்ம வழிபட்டோன்னா நமக்கு நிச்சயமாக நல்ல ஒரு ராஜ யோகத்தை கொடுக்குங்கிறது தான் ஐதீகம். இப்படி எந்த வீட்டில் சந்தியா கால நேரத்தில் விளக்கு எரிஞ்சிட்ருக்கோ அந்த வீட்டுக்கு மகாலட்சுமி யோகம் கிடைக்கும், எல்லா தெய்வங்களுடைய ஆசீர்வாதங்களும் நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. அதனால் டெய்லி மாலையில் வரக்கூடிய இந்த ஐந்துலேருந்து ஆறு மணி வரைக்கும் உள்ள நேரத்தில் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள், ஸ்லோகங்கள், பூஜைகள் இது மாதிரி நம்ம செஞ்சுட்டு வந்தோன்னா நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டங்களும் எவ்வளவோ சில விஷயத்துக்கு பரிகாரம் பண்ணியிருப்போம், அதால் தீர்க்க முடியாத பல கஷ்டங்கள் கூட நமக்கு தீரும். நம்ம குடும்பத்துக்கு எல்லா நல்ல விஷயங்களும் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். இந்த வழிபாடுகள் செய்ய செய்ய இதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சேஞ்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, நமக்கே தோணும் நம்ம குடும்பத்துக்குள்ளே ரொம்ப நல்ல ஒரு சுபிக்ஷம் கிடைக்கிதே, நல்லபடியாக இருக்கிறோம், நல்ல ஒரு அமைதி, சந்தோஷம் இது எல்லாம் கிடைக்குதேன்னு அந்த ஒரு சேஞ்சஸை நீங்களே ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஏன்னா இதற்கு எல்லாமே காரணம் நம்ம வீடுகளை ஏற்றக்கூடிய இந்த சந்தியா காலத்தில் ஏற்றக்கூடிய அந்த தீப வழிபாடு தாங்க. அப்படி தீபங்கள் ஏற்றுறப்ப நம்ம சாதாரணமாக ஒரு பஞ்சத்திரி போட்டு தான் தீபங்கள் ஏற்றுவோம். அது மாதிரி உங்களுக்கு சந்தியா நேரத்தில் ஏற்றுறப்ப மஞ்சள் திரி வச்சு நீங்கள் தீபங்கள் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். நமக்கு டெய்லி அப்படி ஏற்ற முடியாதவங்க கூட பூஜை நேரத்தில் செவ்வாய் வெள்ளிக்கிழமை இல்லாட்டி வாரத்துக்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அப்படி உள்ள ஒரு நாட்களில் மட்டுமாச்சும் நீங்கள் மஞ்சள் திரியில் போட்டு அப்படி தீபங்கள் நம்ம வந்து வெள்ளிக்கிழமையில் நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்கள். அவ்வளோ ஒரு அதீத ஒரு பலன் கிடைக்கும். நம்ம வேண்டுதல்கள் எல்லாமே உடனுக்குடனே நடக்கும். ஏன்னா ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் நமக்கு அந்த ஒவ்வொரு நிறத்திலான அந்த திரி வந்து நம்ம ஏற்றுறது வழக்கம். அப்படி அந்த மஞ்சள் நிற திரி வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா துன்பங்களை போக்கக்கூடிய ஒரு சக்தி கொண்டது. இல்லாட்டி இப்போ சாதாரண பஞ்சத்திரி தாமா இருக்குது அப்படிங்கிறவங்க அதை கொஞ்சம் மஞ்சளை தோய்த்து நம்ம காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகுங்க. இப்போ பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றுறவங்க கூட இந்த மஞ்சள் திரியில் நீங்கள் தீபங்கள் ஏற்றலாம். இப்படி ரெண்டு வேளையுமே இது மாதிரியான தீப வழிபாடுகளை பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் குடும்பத்துக்கு நல்லதொரு மாற்றம், நல்ல ஒரு கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும். குடும்பத்தில் என்றைக்குமே சந்தோஷம் நிலவுங்க. அதனால் நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செய்யுங்க. என்றைக்குமே உங்களுக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும்.
நம்முடைய இந்த பதிவானது நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்களுக்கு பிடித்த தெய்வங்களுடைய பெயர்களை கமெண்ட்ஸில் நீங்கள் பதிவிடுங்க. நிச்சயமாக எல்லா தெய்வங்களுடைய அருளும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இது நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு இந்த பிரம்ம முகூர்த்தம் மார்கழி மாதத்துக்கு மட்டும் கிடையாது, வருடம் முழுவதுமே பிரம்ம முகூர்த்த நேரம் வருது. அதனால் வருடம் முழுவதுமே இந்த மாலை நேரத்தில் வரக்கூடிய ஒரு மணி நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்தி நம்ம தீபம் ஏற்றி வழிபட்டோன்னா நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக சுபிக்ஷமாகும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.